ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சம்சுல். Tamilnadu டில் இன்னைக்கு டேட்டில் ரொம்ப பரபரப்பாக பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா ஸ்டெர்லைட் போராட்டம் தான். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி போராட ஆரம்பிச்சிருக்காங்க. தூத்துக்குடி ஸ்தம்பித்து போயிருக்கு. இதுவரைக்கும் Tamilnadu டில் இருந்து ரொம்ப முக்கியமான மீடியாக்கள் எதுவுமே ஆதரவு தரலை, அரசியல் கட்சிகள் எதுவுமே ரொம்ப முழுமையான ஆதரவு தரலை. ஆனால் மக்கள் எல்லாருமே தங்களை தாங்களே தலைவராக ஏற்றுக்கொண்டு போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லலாம். இந்த போராட்டத்தில் இருந்து சில பெண்கள் பேசுகிற ஒரு சில வீடியோக்கள் இணையதளங்களில் ரிலீஸ் ஆகி ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. அதில் ஒரு சில பெண்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸ்டெர்லைட் ஆலையினால தான் எங்களுடைய தாய்ப்பால் உற்பத்தி ஆகாமல் போச்சு. எல்லாரும் தங்களுடைய குழந்தைகளுக்கு தாய்ப்பால் தருவாங்க, ஆனால் நாங்கள் மாத்திரையை கொடுத்து தான் எங்களுடைய குழந்தைகளை வளர்க்குறோம் அப்படின்னு பேசுகிற உருக்கமான காட்சிகள் இணையதளங்களில் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. ஸோ இந்த மாதிரி பெண்கள் பேசக்கூடிய வலுவான வார்த்தைகள் எல்லாமே இந்த போராட்டத்தை வெற்றியடைய வைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லைங்க.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.